மே தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம், சரிங்களா, முருகர் எப்படி வந்து வள்ளியை வந்து திருமணம் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி கதை. ஃபஸ்ட்டு வந்து நிறைய வேடங்கள் பண்ணி வள்ளியை வந்து திருமணம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி முயற்சி பண்ணாங்க. அப்போ வந்து வள்ளி வந்து முருகரை வந்து வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அந்த நேரத்தில் வந்து விநாயகர்கிட்ட ஒரு உதவி கேட்குறாரு. உதவி கேட்கும்போது, அண்ணா இந்த மாதிரி வந்து எனக்கு வள்ளி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவங்கள வந்து நான் திருமணம் பண்ணணும், ஸோ எனக்காக ஒரு உதவி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து விநாயகர் வந்து உதவி பண்ணுறாரு. அப்போ வந்து யானையாக வந்து வள்ளியை வந்து பயன்படுத்துறதுக்காக யானையை மாறி இது பண்ணாங்க. அந்த நேரத்தில் வந்து முருகர் வராரு. முருகர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் உன்னைய காப்பாற்றுறேன், ஆனால் என்னைய வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வந்து காப்பாற்றிடுறாங்க. காப்பாற்றணுன்னா நான் உனக்காக தான் வந்து இந்த மாதிரி வந்து வேடம் பண்ணி நான் இது பண்ணியிருக்கிறேன், ஸோ அப்படிங்கிற மாதிரி இந்த கதை, சரிங்களா. ஸோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் மே தின நல்வாழ்த்துக்கள்.